இரட்சகரான என் வெற்றியின் மலர்களாகிய நீங்கள் ஆசிர்வதிக்கப்படுவீர்களாக. அசம்பந்தம் கொண்டதும் பகைக்கிறதுமாக இந்த உலகம் உள்ளது. இது இரட்சகரை கசப்பாலும் அருவெருப்பாலும் நிரப்புகிறது. இந்நிலையில் நீங்கள் அன்பின் பிரதிநிதிகளாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் நன்றி. எனக்கு மிகவும் விருப்பமான அலுவலை, அதாவது என் திருச்சபையை சின்ன ஆசியாவில் தயார் செய்யும் அலுவலை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அங்கே என்னால் போக முடியாது. ஏனென்றால் என் அலுவல் தளம் இங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. மேலும் நான் வேறு எங்காவது போவேனாகில் இஸ்ரேலில் வலிமை படைத்தவர்களின் பிற்போக்கான மனப்பான்மையினால் அவர்கள் எல்லா வகையிலும் எனக்கு இடையூறு செய்வார்கள். மற்ற நாடுகளில் என் அப்போஸ்தலர்கள் ஏற்கனவே நிலம் பயன்படுத்தப்பட்டிருக்க காணும் பொருட்டு அந்நாடுகளுக்கு அனுப்ப கூடுதல் அருள்களையும் சிந்திகையையும் கொண்டிருக்க நான் ஆசைப்படுகிறேன். அப்போஸ்தலர்கள் அங்கே விதையை ஊன்றும்படி நிலம் உழப்பட்டிருக்க காண்பார்கள். நீங்கள் கருணையுடனும் பொறுமையுடனும் அதே சமயம் வலுவுடனும் இருங்கள். அப்போது நீங்கள் உள்ளே புகுவீர்கள். சகிப்புடனும் இருப்பீர்கள். மந்த புத்தியையும் ஏளனத்தையும் சந்திப்பீர்கள். அது உங்களை தளர்வுறச் செய்ய வேண்டாம். நாம் சேசு உண்ணும் அதே அப்பத்தை நாமும் உண்கிறோம், அதே பாத்திரத்திலேயே பருகுகிறோம் என்று சொல்லுங்கள். உங்கள் எஜமானை விட நீங்கள் மேலானவர்கள் அல்ல. அதனால் அவருக்கு கிடைப்பதை விட மேலானது உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் எஜமானின் பாகம் உங்களுக்கு கிடைப்பதே உங்களுக்கு பெரும் பேராகும். உங்களுக்கு ஒரே ஒரு கட்டளை தான் கொடுக்கிறேன். மனம் தளர்ந்து போகாதீர்கள். நீங்கள் ஏன் அனுப்பிவிடப்படுகிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முயலாதீர்கள். எனக்காக ஜெபியுங்கள். உங்கள் மன்றாட்டுக்கள் எனக்கு அவசியமாக இருக்கும். அவை உங்கள் சீராட்டல்களாகவும் இருக்கும். சென்று வருகிறேன் அருள். எனக்கு உன் பிரியாவிடை முத்தம் கொடு. அழாதே சிந்திகை. சென்று வருகிறேன். சரி, நீ என் கரங்களை முத்தி செய்யலாம். ஆயினும் இதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ ஒரு பெண் என்பதால் ஒரு சகோதரிக்கு அளிக்கும் முத்தத்தை உனக்கு அளிக்க கூடாதிருந்தாலும் உன் ஆத்துமத்திற்கு சகோதரனுக்குரிய என் முத்தத்தை கொடுக்கிறேன். உங்கள் ஆத்துமங்கள் எனக்காக காத்திருக்கட்டும். நான் வருவேன். உங்கள் அலுவலிலும் உங்கள் ஆத்துமங்களுக்கும் நெருக்கமாக நான் இருப்பேன். நிச்சயம் அப்படி செய்வேன். கடவுள் என்ற நிலையில் கடவுளை தங்களுடன் கொண்டிருக்க தகுதி பெற்றவர்களிடம் நான் போவதற்கு தடையே கிடையாது. சென்று வருகிறேன். என் பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். சேசு இப்படி கூறிவிட்டு வண்டியிலிருந்து கீழே குதிக்கிறார். அப்போஸ்தலர்களை நோக்கி கையசைத்து வழி அனுப்பிவிட்டு சாலை வழியே விரட்டப்பட்ட மானை போல் ஓடுகிறார். வண்டியை இழுத்த கழுதை கடிவாள பிடி முழுவதும் தளர்ந்ததினால் அப்படியே நின்று விடுகிறது. ஆச்சரியமடைந்த எட்டு அப்போஸ்தலர்களும் நின்றபடி தங்களிடமிருந்து தூரமாய் போய்க் கொண்டிருக்கிற ஆண்டவரை பார்க்கிறார்கள். அருளப்பர் மெல்ல சொல்கிறார், அவர் அழுதார் என்று. மற்ற யாகப்பர் சேசு தன் பையை கூட விட்டுவிட்டு போய்விட்டார், அதோ அந்த வண்டியில் அது இருக்கிறது என்று கூறுகிறார். யூதா ததேயுஸ் தன் வலுவான குரலில் சேசு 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 என்று கூப்பிடுகிறார். குன்றுகள் அதை சேசு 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 என்று எதிரொலிக்கின்றன. அவரோ திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர் போய்விட்டார்.